குலதெய்வம் உங்கள் கனவில் வந்தால் என்ன பலன், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வம் உங்கள் கனவில் வந்தால் மிகவும் நல்லது. குலதெய்வத்தின் பரிபூரண ஆசீர்வாதம் இருக்கிறவங்களுக்கு தான் குலதெய்வம் கனவில் வருவாங்க. கனவில் வந்தாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் நேர்மையான வழியில் தான் போயிட்டுருக்கீங்க, நல்லது தான் நடக்க போகுது உங்களுக்கு, கவலைப்படாத, உன் கூடயே உனக்கு துணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு சொல்கிறாங்க. இது வந்து க குலதெய்வத்தை நீங்கள் வந்து வணங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா இது இந்த பலன் பொருந்தும். மற்றபடி நீங்கள் குலதெய்வத்தை வணங்குறது இல்லை, குலதெய்வத்தையே நான் நினைக்கிறதும் இல்லை, வணங்குறதும் இல்லை, குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னா உங்களை குலதெய்வம் உங்களை வந்து வணங்க சொல்கிறாங்க. நீ வந்து இப்போ வந்து என் கையை கெட்டியமாக பிடிச்சிக்கோ, உன்னை நல்ல வழியில் நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வம் உங்கள் கனவுல வந்து வலியுறுத்துறாங்க. நீங்கள் அப்படி வந்து இனிமேலாவது என்னை கெட்டியமாக பிடிச்சிக்கணும்னு உங்கள் குலதெய்வம் சொல்லாமல் சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிட்டு இனிமேலாவது வணங்கி வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதுக்காக தான் உங்கள் குலதெய்வம் உங்கள் கனவுல வராங்க.